திண்டுக்கல்லில் உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் காமாட்சி பண்டரிநாதன் அறக்கட்டளை, ஸ்ரீமதி கார்த்திகேயனி சிறப்பு குழந்தைகள் பள்ளி மற்றும் உலக சுகாதார நிறுவனம் இணைந்து உலக செவித்திறன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணி திண்டுக்கல் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் ப. சிவக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியானது திண்டுக்கல் நகர் பேருந்து நிலையம் எம்ஜிஆர் சிலை அருகே தொடங்கி திண்டுக்கல்லின் முக்கிய வீதி வழியாக சுற்றி மீண்டும் காமராஜர் சிலை அருகே பேரணி முடிவுற்றது. இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் விஜய், பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள், பள்ளி மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என இப்பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியின் போது கோஷங்கள் எழுப்பப்பட்டன. குழந்தைகளின் காதுகளில் அடிக்காதீர்கள், அதிக நேரம் ஹெட்போனை உபயோகப்படுத்தாதீர்கள், இதனால் செவித்திறன் விரைவிலே போய்விடும் என கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர்.
காதில் தேவையற்ற பொருளை விடாதே. காதில் தேவையற்ற பொருளை விடாதே. காதில் தேவையற்ற பொருட்களை விடாதே. செய்யுங்கள், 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 செய்யுங்கள்.